அத்தியாயம் 449. நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம், சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை, பாகம் 3. ஒளியின் கடவுள் இந்த உலகத்தின் பாதுகாவலர். சூரிய சந்திர நத்தையாகிய நானும் என் இனத்தவரும் இந்த உலகில் அமைதியை மீட்டெடுக்க விரும்பினோம். ஆனால் இன்று வரை நாங்கள் உண்மையில் வெற்றி பெறவில்லை. இந்த இடத்தில் சூரிய சந்திர நத்தை உணர்ச்சிவசப்பட்டு பேசியது. Long Hao Chen அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் ஏனோ அவனுக்கு அந்த நத்தையின் வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவையாக தோன்றின. நாங்கள் சூரிய ஒளி நத்தையின் பணி மிகவும் பிரமாண்டமானது, ஆனால் அதே நேரத்தில் எங்கள் விதி சோகமானது. முதல் சூரிய சந்திர நத்தை தோன்றியபோது ஒரு ஒளியின் வாரிசு, அந்த காலத்தில் நட்சத்திர ஒளி மிருகம் என்று அழைக்கப்பட்டவன், உங்களால் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அழைக்கப்பட்டவன் தோன்றினான். அவன் ஒரு மாபெரும் தெய்வீக டிராகன். அந்த எலும்புக்கூட்டின் கதை ஒரு பக்கம் மட்டுமே இருந்தது. உண்மையில் நிலைமை மிகவும் வேதனையானது. ஒளியின் கடவுள் டிராகன்களை தேர்ந்தெடுத்தார், ஏனெனில் அவர்களுக்கு அபரிமிதமான வலிமையும் தற்காப்பு திறனும் இருந்தது. இதனால் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் உடலமைப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்கள் அளவற்ற வலிமை பெற்றனர். ஆனால் எங்கள் கடவுள் டிராகன்களின் பேராசையை கவனிக்கவில்லை. ஒருவேளை டிராகன்கள் எப்போதும் கொடூரமானவர்களாக இருக்கவில்லை, ஆனால் அழகான பொருட்களின் மீதான அவர்களின் இயல்பான விருப்பம் மிகவும் தீவிரமானது. இதனால் என் மூதாதையர் முதல் பாதிக்கப்பட்டவரானார். அந்த மாபெரும் புனித டிராகன் அவரை நம்ப வைத்து திடீரென தாக்கி அவரை உணவாக்கினான். இதனால் அந்த மாபெரும் புனித டிராகன் விழித்தெழுந்து மாபெரும் தெய்வீக டிராகனாக மாறி 1000 ஆண்டுகளுக்கு மேல் உலகை ஆட்சி செய்தான். ஆனால் அவனது இதயத்தில் ஒரு குறை இருந்தது. அவனது ஆட்சி முடிவுக்கு வந்தபோது அவனது பேராசையால் ஒளியின் கடவுள் அவனது செயல்களால் மிகுந்த துக்கத்தில் ஆழ்ந்தார். கண்டத்தில் உயிரினங்கள் பெருகியபோது மனிதர்கள் படிப்படியாக தங்கள் பிரகாசத்தை காட்டினர். ஒருவேளை மனிதர்களின் உள்ளம் மற்ற இனங்களை விட இருண்டதாக இருக்கலாம், ஆனால் மனிதர்களுக்கு மற்ற இனங்களுக்கு இல்லாத படைப்பாற்றல் இருந்தது. இதனால் எங்கள் கடவுள் இறுதியாக ஒரு மனிதனை தனது பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தார். அவன்தான் இரண்டாவது ஒளியின் வாரிசு, நாங்கள் பாதுகாக்க பிறந்தவர்கள். என் மூதாதையர் இந்த முறை அதிர்ஷ்டசாலியாக இருந்தார், குறைந்தபட்சம் ஆரம்ப காலத்தில். அந்த ஒளியின் வாரிசுடன் கடினமாக பயிற்சி செய்து அவன் ஒரு சிறந்த திறமையாளனாக மாறுவதைக் கண்டார். அவன் மனித படைகளை வழிநடத்தி அந்த மாபெரும் தெய்வீக டிராகனை அதன் பலவீனங்களை புரிந்து கொண்டு தோற்கடித்து இறுதியாக ஒரு வீர டிராகன் கொலையாளியாக மாறினான். அதே நேரத்தில் இது கண்டத்தில் மனிதர்களின் ஆட்சியின் தொடக்கத்தை குறித்தது. இது கண்டத்தின் புகழ்பெற்ற யுகம் என்று அழைக்கப்பட்டது.
பின்னர், இது ஒரு சரியான நிலைமையாக இல்லையா? லாங் ஹாவோசென் தன்னை அறியாமல் கேட்டான். சூரிய ஒளி நத்தையின் குரல் திடீரென கோபமாக ஒலித்தது. சரியானது. அது மனிதர்களுக்கு மட்டுமே சரியானது. இளமையில் அவன் உண்மையில் ஒரு சரியான மனிதனாக இருந்தான். ஆனால் வயதாக ஆக அவனது ஆயுள் முடிவுக்கு வரும்போது அவன் என்ன செய்தான் தெரியுமா? எதுவும் புரியாமல் லாங் ஹாவோசென் தலையை ஆட்டினான். சூரிய சந்திர நத்தை குளிர்ந்த குரலில் கூறியது, எங்கிருந்தோ ஒரு நட்சத்திர ஒளி மிருகத்தை 9 அமரத்தன்மையை அளிக்கும் என்று ஒரு வதந்தி கேட்டான். இந்த வார்த்தைகளை கேட்டதும் லாங் ஹாவோசனுக்கு முதுகில் ஒரு குளிர் ஓட்டியது. உடனே அவன் கைகளை இறுக பற்றினான். மற்றவர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். சூரிய சந்திர கிளிஞ்சல் வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் அவர்கள் அடுத்து நடந்தவற்றை அவனது வார்த்தைகளிலிருந்து தெளிவாக புரிந்து கொண்டனர். பின்னர் அவன் தனது சிறந்த நண்பனை, தனக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த சிறந்த நண்பனை, அமரத்தன்மை என்ற ஒரு மாயையின் பொருட்டு துரோகம் செய்தான். இதிலிருந்து உங்கள் மனித இனத்தின் உண்மையான இயல்பு வெளிப்பட்டது. என் இரண்டாவது மூதாதையரும் முதல் மூதாதையரின் அதே விதியை தவிர்க்க முடியவில்லை. ஆனால் அவரது வலி இன்னும் அதிகமாக இருந்தது. ஏனெனில் அவர் தனது மிகவும் நம்பிய மற்றும் அன்பு செய்தவனின் கைகளில் உணவாக மாறினார். பின்னர் நான் இந்த உலகில் மூன்றாவதாக இறங்கியபோது என் இரு மூதாதையர்களின் நினைவுகளும் என்னில் பதிந்திருந்தன. இதனால் உங்களை, மனிதர்களை, நான் மிகவும் வெறுத்தேன். எப்படியும் மனிதர்களுக்கு ஆதரவாக இருக்க விரும்பவில்லை. இந்த உலகில் ஒரு சிறந்த இனத்தை கண்டுபிடித்து அதன் கீழ் ஒரு சிறந்த ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் மனிதர்களின் படைப்பாற்றல் இந்த கண்டத்தை மிகவும் அழகாக்கியது என்பதை மறுக்க முடியவில்லை. ஒரு புதிய ஆட்சியாளர் தோன்றினால் அது ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்தலாம். இப்படியான ஒரு விளைவை எப்படி நான் கொண்டு வர முடியும்? நான் உண்மையில் தவித்தேன். என் பிறப்பின் காரணத்தை இழந்தேன். இந்த உலகம் இவ்வளவு அமைதியாக இருந்தால் சூரிய சந்திர நத்தை இங்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பின்னர் நான் இறுதியாக புரிந்து கொண்டேன். என் பிறப்பின் காரணம் மிகவும் எளிமையானது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இனப்பெருக்கம் செய்த பிறகு உங்களை மனிதர்கள் வலிமையானவர்களாகவும் அழகானவர்களாகவும் உங்கள் சமூகம், அறிவியல், தொழில்நுட்பம் ஆகியவை குறிப்பிடத்தக்க வகையில் முன்னேறினாலும் மனிதர்களின் மோசமான இயல்பு படிப்படியாக வெளிப்பட்டது. அவர்களின் இருண்ட மற்றும் அழுக்கு பக்கங்கள் மேற்பரப்புக்கு வந்தன. அதற்கு பின்னர் நான் என் ஆதரவு இலக்கை சந்தித்தேன், அந்த யுகத்தின் ஒளியின் வாரிசு. ஆனால் என் கோபத்திற்கு அந்த ஒளியின் வாரிசு இன்னும் ஒரு மனிதனாக இருந்தான். ஏன் மீண்டும் ஒரு மனிதன்? எங்கள் கடவுள் இப்படிப்பட்ட தீய இனத்தை மட்டுமே அங்கீகரிக்க முடியுமா? ஆனால் எனக்கு வேறு வழியில்லை. எனக்கு என் சொந்த பணி இருந்தது. பின்னர் என் மூதாதையர் ஏன் அந்த ஒளியின் வாரிசை இவ்வளவு உறுதியாக ஆதரித்தார் என்பதை புரிந்து கொண்டேன். ஒரு மனித ஒளியின் வாரிசு ஒரு குறைவற்ற இருப்பாக இருக்கிறான். அவனது கருணை, தைரியம், அறிவு, வலிமை, கிட்டத்தட்ட அவனது முழு இருப்பும் சரியானதாக தோன்றியது.
நான் அறியாமல் அவனால் ஈர்க்கப்பட்டேன். ஆனால் நான் அவனுக்கு என் முழு ஆதரவை வெளிப்படுத்தவிருந்தபோது ஏதோ நடந்தது. அவனுக்கு ஒரு மிக தீவிரமான அனுபவம் ஏற்பட்டதாக தோன்றியது. அவன் முற்றிலும் மாறிவிட்டான், பைத்தியமானான், மிகவும் பைத்தியமானான். பின்னர் அவன் ஓடிவிட்டான், என்னை விட்டு பிரிந்தான். அப்போது நான் குழம்பி அவனுக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ளவில்லை. இப்போது கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் 20 ஆண்டுகள் கழித்து திரும்பியபோது அவன் ஒரு பயங்கரமான இருப்பாக மாறியிருந்தான். ஒரு கடவுளே பயப்படக்கூடிய ஒரு இருப்பு. அவன்தான் நீங்கள் பேசியவன், புனித நெக்ரோமான்சர் ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ். இந்த இடத்தில் லாங் ஹாவோசென் தன்னை அறியாமல் ஒரு மூச்சை வெளியிட்டு ஒன்பதாவது புனித காவலரை பார்த்தான். இந்த நேரத்தில் ஒன்பதாவது புனித காவலர் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டிருந்தார். சின்ன எலும்புக்கூடு, எலக்ஸ் அப்போது ஏன் அப்படி மாறினான் என்பதற்கான காரணம் உனக்கு தெரிந்தால் என்னிடம் சொல்ல முடியுமா? அது என் இதயத்தில் இருக்கும் நீண்டகால சந்தேகத்தை தீர்க்கும் என்று சூரிய சந்திர நத்தை ஒன்பதாவது புனித காவலரிடம் கேட்டது. ஒன்பதாவது புனித காவலர் குழப்பமாகத் தோன்றி தலையை ஆட்டினார். எனக்கும் தெரியவில்லை. நான் மாஸ்டரை சந்தித்தபோது அவர் ஏற்கனவே ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் என்று அழைக்கப்பட்டார், எல்லா காலத்திலும் மிகவும் வலிமையான நெக்ரோமான்சர். நீங்கள் உண்மையில் அந்த காலத்தின் சூரிய சந்திர நத்தையாக இருந்தீர்கள். நீங்கள் மாஸ்டருடன் ஒரு உரையாடல் நடத்தியதை இன்னும் நினைவில் வைத்திருக்கிறேன், ஆனால் அதன் பிறகு நீங்கள் மறைந்துவிட்டீர்கள். மாஸ்டர் அப்போது உங்களிடம் சொல்லவில்லையா? சூரிய சந்திர நத்தை மெதுவாக தலையை ஆட்டியது. அதுதான். அவர் திரும்பிய பிறகு நான் ஒருமுறை அவருடன் விவாதித்தேன், புரிந்து கொள்ளவும் அவரை சமாதானப்படுத்தவும் முயற்சித்தேன். ஆனால் அப்போதைய எலக்ஸ் முற்றிலும் மாறிவிட்டிருந்தார், முற்றிலும் பைத்தியமாகவும் புரிந்து கொள்ள முடியாதவராகவும் மாறியிருந்தார். அவர் வலிமையில் மட்டுமே கவனம் செலுத்தியதாக தோன்றியது, ஆனால் அவரது ஆன்மா ஏதோ ஒரு மாசால் மாசுபட்டு, ஏமாற்றப்பட்டு, கோபத்தால் நிரம்பியிருந்தது. அவர் ஏன் அப்படி செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவரது உடலுக்கு ஏதோ நடந்தது என்பது உறுதி. நான் ஒழுங்கு மற்றும் அமைதியின் பிரதிநிதியாக இருப்பதால் அவர் என்னை உலகத்தை மாற்றுவதற்கு, மனிதர்களின் அனைத்து அழுக்குகளையும் சுத்தப்படுத்துவதற்கு அழைத்தார். ஆனால் அவருடன் இப்படிப்பட்ட பேரழிவு செயல்களை எப்படி செய்ய முடியும்? இறுதியில் எங்களால் யாரையும் சம்மதிக்க வைக்க முடியவில்லை. நான் செய்ய முடிந்தது வெறுமனே வெளியேறுவது மட்டுமே, என்றென்றும் வெளியேறுவது, என் மூதாதையர்களின் அதே முடிவை சந்திக்காமல் இருக்க. அதன் பிறகு நான் அவரை மீண்டும் சந்திக்கவில்லை. இந்த இடத்தில் சூரிய சந்திர நத்தை லாங் ஹாவோசெனின் முகத்தை உறுதியாக பார்த்து, இதனால் நீங்கள் ஒளியின் வாரிசாக இருந்தாலும் அவசரமாக முடிவு செய்யக்கூடாது.
எலக்ஸ் மனிதர்களுக்கு விழுந்த பயங்கரமான பேரழிவின் தோற்றுவாயாக இருந்தது உண்மைதான். ஆனால் அவரது இதயத்தில் ஏதோ மிகுந்த வலி இருந்தது, அது அவரது இயல்பையே இப்படி மாற்றியது. உண்மையில் ஒளியின் வாரிசுகளுக்கு சிறப்பியல்பான கருணை அவரது இதயத்தின் ஆழத்தில் இன்னும் இருந்தது. இல்லையெனில் அவர் என்னை விடுவித்திருக்க மாட்டார். மேலும் பின்னர் நடந்த பயங்கரமான போரில் ஒரு பொது மக்களுக்கு கூட தீங்கு செய்யவில்லை. அவர் செய்தது மனித படைகளை தோற்கடித்து பல பிரபுக்களை வெட்டியது மட்டுமே. அவரை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவரது செயல்களுக்கு பின்னால் உள்ள கதையை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். எலக்ஸுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை, ஆனால் அது மிகவும் முக்கியமான நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லத் துணிகிறேன். கண் இமைக்கும் நேரத்தில் இவ்வளவு ஆண்டுகள் கடந்துவிட்டன. முன்பு இங்கு இருந்தவை அனைத்தும் மறைந்துவிட்டன. எலக்ஸும் இங்கு இல்லை. பேய்களின் வருகையை பற்றியும் எனக்கு தெரியும். ஒருவேளை உங்கள் மனிதர்களின் பேராசை மற்றும் தீய இயல்புக்கு தண்டனையாக அவர்கள் தோன்றியிருக்கலாம். உங்கள் தோற்றத்தையும் நான் உணர்ந்தேன். ஒளியின் வாரிசு தூய்மையானவன், ஆனால் ஒரு இருப்பு எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அவ்வளவு சிறு குறைபாடுகளை அது பொறுத்துக்கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு ஒரு குணத்தை வழங்க முடியுமென்றால் அது பொறுமையாக இருக்க வேண்டும். எப்போது எந்த அனுபவத்தை நீங்கள் சந்தித்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பரந்த மனதுடனும் பொறுமையுடனும் இருக்க முடிந்தால் ஒருவேளை உலகத்தை வேறு விதமாக பார்க்கலாம். சூரிய சந்திர நத்தையின் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹாவோசன் ஆர்வமாக தலையை ஆட்டினான். இந்த 10,000 ஆண்டுகளாக பயத்தில் வாழ்ந்த இந்த மூதாதையரின் வார்த்தைகளை எல்லாம் மனதில் பதிய வைத்தான். மனிதர்களின் தீய இயல்பை அவனால் மறுக்க முடியவில்லை. மேலும் முன்னைய ஒளியின் வாரிசுகளைப் பற்றிய இந்த கதைகளை முதல் முறையாக கேட்டபோது இந்த நத்தையின் வார்த்தைகள் அவனது இதயத்தில் ஒரு உரத்த எச்சரிக்கை மணியாக ஒலித்தன. எச்சரிக்கைக்கு நன்றி மூத்தவரே. இப்போதைய நிலையில் உங்களை பாதுகாக்க என்னால் முடியாது. ஆனால் நீங்கள் சொன்னவற்றை எல்லாம் என் மனதில் பதிய வைப்பேன். ஒருவேளை எதிர்காலத்தில் உங்களை தேடி வருவேன். அப்போது நான் உங்களுக்கு முன்னால் தூய்மையான மனச்சாட்சியுடன் நிற்க முடியும் என்று நம்புகிறேன். லாங் ஹாவோசனின் வார்த்தைகள் உண்மையானவையாக இருந்தன. அவனது தோழர்கள் அனைவரும் அவனை பார்த்தனர். அனைவரும் அவனுக்கு விருப்பத்துடன் கீழ்ப்படிய ஒப்புக்கொண்டிருந்தனர். மேலும் அவர்கள் சந்தித்ததிலிருந்து லாங் ஹாவோசன் செய்த அனைத்து செயல்களிலும் முற்றிலும் தூய்மையான மனச்சாட்சியுடன் இருக்க முடியும் என்பதை அவர்கள் உறுதியாகச் சாட்சியமளிக்க முடியும். இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி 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 இரட்டை மேற்கோள்குறி. ஆனால் சூரிய சந்திர நத்தை இந்த வார்த்தைகளுக்கு தலையை ஆட்டி ஒரு பெருமூச்சு விட்டது. துரதிர்ஷ்டவசமாக நான் உங்களை பார்க்க முடியவில்லை. கடந்த 1000 ஆண்டுகளில் என் இனத்தை பற்றி நான் உணர்ந்தவற்றை உங்களால் யூகிக்க முடியுமா? என் இரு மூதாதையர்கள் செய்த தவறு என்னவென்று இறுதியாக புரிந்து கொண்டேன். ஆனால் இந்த வாழ்க்கையில் நான் மீண்டும் முயற்சித்தாலும் அதே தவறை செய்ய மாட்டேன்.